நான் Dr. K. Sivanandhan. என்னுடைய டிகிரி வந்து MBBS, DCH, MS by research, PhD. முதல்ல ஆரம்பத்தில் வந்து குழந்தைகள் நல மருத்துவராக இருந்தாலும் பின்னாடி ஒரு ஆஸ்மாவுக்கு மேல் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிக்கணும். நம்ம வீட்டில் ஏற்பட்ட இன்சிடெண்ட்டில் அது வந்து அது இன்ட்ரெஸ்ட் ஏற்பட்டு அப்புறம் அது சம்மந்தமான வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். ஏறக்குறைய இப்போ ஒரு 35 வருஷமாக இந்த ஆஸ்மா ஆராய்ச்சியில் வந்து ஈடுபட்டிருந்தேன். அதில் வந்து 1987 தான் வந்து எனக்கு அந்த முக்கியமாக அந்த ஆராய்ச்சி ஏற்பட்டது. ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்து 1991 ஓரளவுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட், இந்த ஆஸ்மா வந்து ஒரு குணப்படுத்தக்கூடிய வியாதி தான், அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் செய்யணும், அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த முறையை வந்து கண்டுபிடிச்சி அதை இது பண்ணி 2007 வரைக்கும் அந்த இதை வைத்தியம் பண்ணி அந்த கேசஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபைல் பண்ணி தாய்லாந்தில் உள்ள பேங்காக்கில் வந்து உலக ஒவ்வாமை கழகம் வந்து மீட்டிங் நடந்தது. அது உலகத்திலேருந்து எல்லா அலர்ஜி டாக்டர்ஸ் எல்லாம் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. ஏறக்குறைய ஒரு 3000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து என்னுடைய இது போஸ்டர் ப்ரெசன்டேஷன் அங்கே நடந்தது. அதில் வந்து பல மருத்துவர்கள் வந்து பார்த்து இது பண்ணார்களே ஒழிய அது தேவையான அளவுக்கு நமக்கு ஒரு முக்கியத்துவம் அங்கே கிடைக்கப்படவில்லை. எம்எஸ்பி ரிசர்ச்சுங்கிற ஒரு 2 இயர்ஸ் கோர்ஸ் வந்து அடிப்படை இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக சேர்ந்து படித்து அதை இது பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து PhD join பண்ணி இதை வந்து இந்த மருந்து வந்து எப்படி வேலை செய்யுது, இந்த வியாதிக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சது. ஆஸ்மா வந்து ஒரு குணப்படுத்த முடியாத வியாதி அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க உலகம் முழுவதும். நீங்கள் அமெரிக்கா போனாலும் சரி, இங்கிலாந்து போனாலும் சரி, பிரான்ஸ் போனாலும் சரி, எந்த வளர்ந்த நாடுகளுக்கு போனாலும் சரி, எந்த இதுக்கு போனாலும் இப்போது இன்றைக்கி தேதி வரைக்கும் ஆஸ்மா ஒரு குணப்படுத்த முடியாத வியாதின்னு தான் வந்து எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. உலகளவில் ஏறக்குறைய 300 மில்லியன், அதில் இந்தியாவில் மட்டும் 20 மில்லியன் மக்கள் வந்து இந்த வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 1,80,000 மக்கள் வந்து இந்த உலகளவில் இந்த வியாதினால் இறக்குறாங்க. டவுனில் இருக்கிற மக்களானாலும் சரி, மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்கிற மக்களானாலும் சரி, இல்லை சும்மா வீட்டில் இருக்கிற காற்றோட்டமான இடத்துல வசித்த மக்களாக இருந்தாலும் சரி, தூசிகள் நிறைந்த இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிற மக்களானாலும் சரி, அவங்களில் 10-15% மக்கள் தான் இதில் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்க நினச்சிட்டு இருக்கிற காரணங்கள் வந்து தூசி, புகை, இந்த ஆகாரங்கள், இது மாதிரி அலர்ஜி உண்டு பண்ணக்கூடிய வெளியிலிருந்து வரக்கூடிய காரணங்கள் தான் இந்த அலர்ஜியை ஏற்படுத்தி ஆஸ்மா ஏற்படுத்துதுன்னு சொல்லி அவங்க எல்லாம் நினச்சி அதுக்குரிய வைத்தியத்தை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. வியாதியை வந்து குணப்படுத்துறதுக்குரிய இது வந்து ஆராய்ச்சிகள் யாரும் பண்ணுறதில்ல. வியாதியை டெம்பரரியாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த ஆராய்ச்சிகளெல்லாம் உதவி செய்யுது. 1953 மேடம் பேரட் அப்படிங்கிற அவங்க ஒரு ஃப்ரெஞ்ச் சயின்டிஸ்ட் வந்து ஆஸ்மா பேஷண்ட் உள்ளவங்களுக்கு சீரம் ஹிஸ்டமின் பைண்டிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிற, அதாவது ஆன்டிஹிஸ்டமின் ஆன்டிபாடிஸ் மூலப்பொருள், இந்த இது வந்து நமக்கு அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய ஹிஸ்டமினுக்குரிய எதிர்வினை பொருள். இந்த எதிர்வினை பொருளினுடைய அளவும் அது வந்து ஹிஸ்டமினோட சேர்ந்து அதை செயலிழக்கக்கூடிய அதனுடைய கெப்பாசிட்டியும் வந்து கம்மியாக இருக்குது. 20-30% நார்மல் பேஷண்ட்டை காட்டிலும் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சி அவங்க பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணாங்க. அதை பற்றி மேற்கொண்டு அவங்க ஆராய்ச்சி பண்ணி அந்த ஹிஸ்டாகுளோபின் அப்படிங்கிற ஒரு இன்ஜெக்ஷனையும் அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. அதில் வந்து ஹிஸ்டமின்கிற ஒரு பொருளும் குளோபுலின்கிற ஒரு பொருளும் ரெண்டும் சேர்ந்துருக்கு. இதில் ஹிஸ்டமின் வந்து தனியாக வந்து நம்ம இன்ஜெக்ட் பண்ணோம்னா அது ஒரு ரியாக்ஷனையும் உடம்புல ஏற்படுத்தாது. ஆனால் அதே ஹிஸ்டமினை குளோபுலினோட சேர்ந்து நம்ம தோலுக்கடியில் அதை இன்ஜெக்ஷனாக கொடுத்தோம்னா அது வந்து 3 விதமான எதிர்வினை பொருளை ஆன்டிபாடிஸை உற்பத்தி பண்ணும். ஆன்டிஹிஸ்டமின் ஆன்டிபாடி லெவல் அதிகமாகிறதுனால அவருடைய சீரம் ஹிஸ்டமின் பைண்டிங் கெப்பாசிட்டியும் அதிகமாகிறதுனால அவங்களுக்கு அலர்ஜிக்குரிய சமாச்சாரங்கள், ஏற்கனவே அலர்ஜி உற்பத்தி பண்ணக்கூடிய தூசியோ புகையோ ஆகாரமோ சாப்பிட்டாலும் அந்த அலர்ஜி ஏற்பட்டு அந்த ஹிஸ்டமின் ரிலீஸ் ஆகும்போது அந்த ஹிஸ்டமினை எல்லாத்தையுமே இந்த ஆன்டிஹிஸ்டமின் ஆன்டிபாடி இந்த லெவல் வந்து போய் அதை ஆக்ட் பண்ணி அதை வந்து செயலிழக்க செஞ்சிடும். அப்போ வந்து அவங்க பேஷண்ட்டுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது. வீசிங், சளி, தும்மல், தண்ணி இது வர்றது, அரிப்பு, இந்த மாதிரி எதுவுமே ஏற்படாது. ஆஸ்மா வியாதி மட்டுமல்ல, அலர்ஜிக்குரிய அனைத்து வியாதிகளையும் இந்த சீரம் ஹிஸ்டமின் பைண்டிங் கெப்பாசிட்டியை கொடுப்பதன் மூலமாக நாம் இந்த வியாதியை முழுவதுமாக குணப்படுத்தலாம் என்பதுதான் கடைசியில் நான் கண்டுபிடித்து அது பேப்பர் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து மக்களுக்கு வந்து தேவைன்னா அது வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி இதை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து இது வரைக்கும் தொந்தரவுகளை நீங்கள் அவதிப்பட்டு கொண்டிருந்தால் இதற்கு உடனடியாக நீங்கள் வைத்தியம் பண்ணிக்கொள்ளலாம். அதில் வந்து இந்த வைத்தியம் வந்து 5 மாதங்கள் மொத்தமாக அந்த வைத்தியம் நடைபெறும். அதில் முதல் ஒரு 6 வாரங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு ஊசி வீதமாகும். அதுக்கப்புறம் 15 நாள் கழித்து ஒரு ஊசியும், 1 மாதம் கழித்து ஒரு ஊசியும், 2 மாதம் கழித்து ஒரு ஊசியும் ஆக மொத்தம் 9 ஊசிகள் போடப்படும். அப்போ அந்த நேரத்தில் வந்து மாத்திரைகள் சாப்பிடணும். அது எப்படி சாப்பிடணுங்கிறதெல்லாம் அவங்க அந்த நேரத்தில் உங்களுக்கு அட்வைஸ் கொடுப்போம். அது மாதிரி செஞ்சோம்னா நமக்கு ஆகாரத்தில் வந்து ஏதாவது அலர்ஜி இருந்தால் அந்த அதையும் கண்டுபிடிச்சி அதை ஒதுக்கிட்டு இந்த மாத்திரையை சாப்பிட்டு இருக்கும்போது இந்த இன்ஜெக்ஷன் வந்து இந்த குறிப்பிட்ட தேதிகள் நீங்கள் போட்டு இது பண்ணிட்டா நம்ம இந்த வியாதியிலிருந்து பூர்ணமாக குணமடையலாம். ஸ்டீராய்டு யூஸ் பண்ணால் எதிர்ப்பு சக்தி சரியாக வளராது. அப்போ அந்த ட்ரீட்மெண்ட்டே ஃபெயிலியர் ஆயிரும். ஆனால் நாங்கள் யாருக்கும் ஸ்டீராய்டு யூஸ் பண்ணுறதில்ல. இதுக்கு ஆகிற செலவு வந்து மேக்ஸிமம் அந்த டெஸ்ட்டு தான் கொஞ்சம் காஸ்ட்லி டெஸ்ட்டு. மருந்துக்கும் டாக்டர் ஃபீஸெல்லாம் வந்து மொத்தம் ஒரு 9-10 விஷயம் தான் வரும். அதில் வந்து எல்லாமே சேர்ந்தால் ஒரு 5000 6000 ரூபாய்க்குள்ளே தான் மொத்தமாகவே வரும் இந்த இது வியாதியிலேருந்து விடுபடுறதுக்கு.
இனிமேல் வந்து ஆஸ்துமாவுக்காக யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி ஒரு வருட காலத்திற்குள்ளாக இது வந்து உலகளவில் இதை கொண்டு வருவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அதனால் ஆனால் இந்த 20 வருஷமாகவே ஏறக்குறைய 4000 நோயாளிகளுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஆயிரக்கணக்கான பேர் வந்து இதில் சரியாக இருக்காங்க. அதெல்லாம் கேசஸ் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். சரியானவங்க வந்து எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு எழுதியும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சரியாக இருக்குது, இப்போ நல்லா இருக்குது, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதெல்லாம் இல்லை, இப்போ வர்றதே இல்லை, நல்ல முறையில் இருக்கும்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதனால் ரத்தத்தில் உள்ள அலர்ஜிக்குங்கிற உள்ள ஒரு எதிர்சக்தி கம்மியாக இருக்கிறவங்க அவங்களுக்கு இந்த வியாதி வருது. அதை வந்து இந்த எங்கள் ட்ரீட்மெண்ட் மூலமாக அதிகப்படுத்திட்டா, அதாவது நார்மலாக இருக்கிறவங்க என்ன அளவு இருக்கோ அந்த மாதிரி அதிகப்படுத்திட்டா அவங்களுக்கு இந்த வியாதியிலேருந்து விடுதலை கிடைக்கிது, திரும்ப அந்த வியாதி வர்றதில்லை.
ஆனால் மக்களே, நீங்கள் வந்து இதுக்காக இந்த அலர்ஜி வியாதிகளுக்காக நீங்கள் இனிமேல் கவலைப்பட வேண்டாம், இதற்காக வருத்தப்பட வேண்டாம், இதற்காக பயப்பட வேண்டாம். இது எளிதில் குணப்படுத்தக்கூடிய வியாதி தான் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.